கழகத்தின் சட்டமன்ற செயல்பாடுகள் குறிப்பாக இன்னைக்கு அண்ணன் OPS அவர்கள் ரிவ்யூ பண்ணாங்க. என்ன நிலைப்பாடுகள் நம்ம எடுக்க போகிறோம், என்ன இஷ்யூஸை எடுத்து நம்ம கொண்டு போக போகிறோம், இதை ஆழமாக டிஸ்கஸ் பண்ணோம். இப்போ மேகதாது பிரச்சனை பற்றி நாளைக்கே நாங்கள் எழுப்புறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். காலையில் கவன ஈர்ப்பு தரப்போகிறோம். ஏற்கனவே தந்த கவன ஈர்ப்புகள் எதுவுமே எடுக்கப்படலை. இன்னும் கொஞ்சம் ஆக்ரோஷமாக அதை கொண்டு போவோம். குறிப்பாக நாங்கள் டிசம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே ஒரு முக்கியமான ரெசல்யூஷன் போட்டோம். தமிழகத்தில் உங்களுக்கு தெரியும், Tamil Nadu physical education and sports யூனிவர்சிட்டிக்கு புரட்சி தலைவி அம்மா பெயரை வைக்கணும்னு நான் ப்ரோ சான்சலராக அந்த பல்கலைக்கழகத்தில் இருந்தப்போ, பள்ளிக்கல்வி அமைச்சராக இருந்தப்போ, அந்த பல்கலைக்கழகத்துக்கு இந்தியாவிலேயே முதல் முறையாக உருவாக்கப்பட்ட அந்த ஃபிசிக்கல் எஜுகேஷன் அண்ட் ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டிக்கு புரட்சி தலைவி அம்மா பெயரை வைக்கணும்னு அந்த என்டையர் கவர்னிங் கவுன்சில் வந்து தீர்மானம் இயற்றியது. அது பல காரணங்களுக்காக இன்னும் வராமல் இருக்கிறது. இதை வேகப்படுத்த சொல்லி கவன ஈர்ப்பு கொடுத்துருக்கிறோம். சபாநாயகர் அவர்கள் அடுத்த நாளே தர்றேன்னு சொன்னார். இன்று பத்து நாட்கள் ஆகிவிட்டன, இன்னும் வரவே இல்லை. இன்றைக்கி நான் பெரிய அளவு முயற்சி எடுத்தேன், ஆனாலும் அது வரலை. அதை நாளைக்கு கண்டிப்பாக கொண்டு வர்றதுக்கு முயற்சி எடுப்போம். அதே போல் மேகதாது பிரச்சனையை பற்றி பெரிய அளவில் எழுப்பணும்னு நினைக்கிறோம். அது மாதிரி இன்றைக்கி தமிழகத்தை தமிழகத்தில் இருக்கிற முக்கிய பிரச்சனைகள் ஒரு இருபது பிரச்சனைகள் அதை எடுத்து அதை எங்களுக்குள்ளே நாங்கள் பிரிந்து அதை முழு வேகத்தோடு அங்கே இழுக்கிற எழுப்புறதுக்கு முயற்சி எடுப்போம். இது மாதிரி ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக ஃபீட்பேக் அண்ணன் கொடுத்தாங்க. இது மாதிரி எங்கள் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருடைய செயல்பாடு, அவங்களுடைய தொகுதி சார்ந்த பிரச்சனைகள், இது எல்லாத்தையுமே வந்து எந்த மாதிரி கொண்டு போகிறது, எந்த மாதிரி எழுப்புவது அப்படின்ற விஷயந்தான் இன்றைக்கி மெயினாக டிஸ்கஸ் பண்ணப்பட்டது. அதே போல் இப்போ இந்த எட்டு தர்மயுத்த கூட்டங்கள், ஒர்க்கர்ஸ் மீட்டிங் நடந்திருக்கு. அதில் கிரகித்த பல விஷயங்களை முன்வைத்து என்ன மாதிரி நமது கட்சியை கொண்டு போகிறது அப்படின்றது பேசப்பட்டது. அதோட இன்னைக்கு இந்த சுப்ரீம் கோர்ட்டு உங்களுக்கு தெரியும், மிக முக்கியமான வழக்கு நான் ஃபைல் பண்ணது. இப்போ எட்டு எம்எல்ஏக்கள் என்னோட சேர்ந்து அதில் இம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட் இன்னைக்கு இருந்தது, நீங்கள் கவர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஏற்கனவே. அதுவும் இந்த நாட்டின் ஜட்ஜஸ்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்ரைட் ஜட்ஜுன்னு பேர் எடுத்த ஒருத்தர் கீழே இந்த இது வந்திருக்கு இந்த விஷயம். குறிப்பாக கூவத்தூரில் எம்எல்ஏக்களுக்கு பணம் வழங்கப்பட்டது, அந்த விஷயங்களெல்லாம் வந்து விசாரணை கமிஷன் வைக்கிறதுக்காகவும் அந்த சீக்ரெட் பேலட் சபாநாயகர் அவர்கள் அலோவ் பண்ணாததை பற்றியும் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் மிக ஆழமான விவாதம் நடைபெற்றிருக்கிறது. இன்னைக்கு அட்டார்னி ஜெனரல் அவர்கிட்ட ஒப்பீனியன் கேட்டு பதினோராம் தேதி, வரும் பதினோராம் தேதி அடுத்த வாரமே அட்டார்னி ஜெனரல் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அந்த பெஞ்சில் ஆஜராக போகிறாரு. இது ரொம்ப முக்கியமான டெவலப்மெண்ட்னு நாங்கள் நினைக்கிறோம். இதனுடைய தாக்கம் வந்து மிகப்பெரிய தாக்கமாக இருக்கும்னு நினைக்கிறோம். அதே போல் எலெக்ஷன் கமிஷன், புது சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் வந்திருக்கிறது. அதையொற்றி நிகழக்கூடிய மாற்றங்கள் இது எல்லாத்தையுமே அண்ணன் OPS அவர்கள் ரொம்ப ஓப்பனாக எல்லாருக்கூடையும் பகிர்ந்து கொண்டார். நாங்களும் எங்களுடைய கருத்துக்களை சொன்னோம். ஒரு நல்ல குடும்பமாக, ஒரு உன்னதமான ஒரு இயக்கமாக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மீண்டும் மிளிர்வதற்கு, குறிப்பாக ஒரு நவயுக கட்சியாக நாங்கள் உருவெடுத்து வருவதற்கு பல கருத்துக்கள் பகிரப்பட்டன. இது எல்லாத்துடைய தாக்கமும் நீங்கள் வெகு விரைவில் காண்பீர்கள். நீங்கள் சொன்னது ரைட் தான். எட்டு மணி நேரம் ஆலோசனை என்பது அட்லீஸ்ட் எனக்கு புதுசு. ஸோ அது வந்து மிக உன்னதமான முறையில் நடந்தது. ஒரு மிக வித்தியாசமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அம்மா அணியை நீங்கள் நாளையிலிருந்து பார்ப்பீங்க.